வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணியவேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் நேருமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்று வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்னாலே பாபாவின் அற்புதங்களை வந்து நம்ம தரிசனம் பண்ணுவோம். ஆனா இந்த வீடியோ பதிவு பாபா, வராகி அம்மன், முருகர் அப்படின்னு இவங்க மூணு பேரோட ஆசீர்வாதத்தோட பெண் குழந்தைக்கு நடந்த மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை தான் நீங்க பார்க்க போறீங்க. இந்த வீடியோ பதிவு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அதனால வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். என்னம்மா வீடியோக்குள்ள போகலான்னு சொல்ற, இன்னைக்கு ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு என்னன்னு நம்ம பார்க்கவே இல்லையே, அதை நம்ம முதல்ல பார்த்துருவோம் அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. இன்று ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு நான் வந்து ரேண்டமா ஓப்பன் பண்ணி பார்த்து சொல்ல போறது இல்லை, நீங்க தான் பார்க்க போறீங்க. ஆமாங்க, எப்பவுமே ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு அப்படின்னு சொல்லி நான் சச்சரித புத்தகத்துல இந்த ரேண்டமா ஓப்பன் பண்ணி அதுல இருந்து ஒரு வாக்கியம் வரும். அது பாபா நம்ம எல்லாருக்கும் கொடுக்கறதா நினைச்சு நம்ம எல்லாரும் வந்து மகிழ்ந்தோம் இல்லையா? ஆனா இன்று நீங்க உங்க எல்லாருக்கிட்டையும் எப்படியும் சச்சரித புத்தகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லாதவங்க பரவாயில்ல, இருக்கிறவங்க எல்லாரும் இந்த வீடியோ பதிவு முடியட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. முடிஞ்சதுக்கு அப்புறமா ரேண்டமா பாபா வேண்டிக்கிட்டு நீங்க ரேண்டமா ஒரு பேஜை ஓப்பன் பண்ணுங்க. அதுல ரைட் அண்ட் லெஃப்ட் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பேஜ் நம்பர் பிளஸ் என்ன அத்தியாயம் அப்படின்றத நீங்க நோட் பண்ணி எனக்கு கமெண்ட்ல போடுங்க. இந்த வீடியோ பதிவோட கமெண்ட்லயே நீங்க போடுங்க. அதிகமா எந்த அத்தியாயம் வந்து எல்லாருக்கும் ரேண்டமா ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்து அதுல ஷீரடி தெய்வத்தின் சத்தியவாக்கா நமக்கு என்ன கொடுத்தாரு அப்படின்றத நம்ம அடுத்த வாரம் பார்க்க போறோம். இது கொஞ்சம் புதுமையா தான் இருக்க போகுது. ஏன்னா எப்பவுமே நானே சச்சரித புத்தகத்தை நானே ஓப்பன் பண்ணி சொல்றேன். அதுல போன வாரம் நான் சொல்லும்போது ஒரு சிஸ்டர் எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, என்ன ஒரு ஆச்சரியம் சிஸ்டர், நான் ரேண்டமா ஓப்பன் பண்ணி அவங்க காலையில பார்த்தாங்களாம். காலையில ஓப்பன் பண்ணி நான் படிச்ச அதே பக்கம் அதே அத்தியாயத்தை நீங்க இன்னைக்கே வீடியோவிலேயே நீங்க சொல்லியிருந்தீங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அதனால இன்று காலையில வந்து நான் சச்சதை ஓப்பன் பண்ணும்போது பாபா எனக்கு ஒரு சத்தியவாக்கு கொடுத்திருந்தாரு. பேஜ் நம்பர் அத்தியாயத்தை நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன். உங்களுக்கு என்ன அத்தியாயம் வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க ஒரு சின்ன ஆர்வமாகவும் ஆவலாகவும் இருக்கு. அதனால அது என்னன்னு நம்ம அடுத்த வாரம் பார்த்து தெரிஞ்சுப்போம். இப்ப அற்புதம் என்னன்னு நம்ம பார்க்கலாம். இந்த அற்புதம் வந்து டெய்லர் வளர்மதி சிஸ்டருக்கு நடந்திருக்கு. டெய்லர்னு சொல்றதுல அவங்களுக்கு பெருமையோ இல்லையோ, எனக்கு ரொம்பவே பெருமை. ஏன்னா பெண்களுக்கு அவங்க அவங்களுடைய அடையாளமா அவங்க அவங்களுக்கு ஒரு கைத்தொழில் கண்டிப்பா வேணும். அந்த வேலையை தான் நானும் செய்துக்கிட்டு இருந்தேன். இப்பதான் என்னால செய்ய முடியலே தவிர இந்த டெய்லர்ன்ற வார்த்தையை கேட்டாலே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். வளர்மதி சிஸ்டருடைய வாழ்க்கையில் நடந்த அற்புதம் தான் இது. அவங்களுக்கு கல்யாணமாகி இரண்டு வருடங்கள் ஆகுது. அவங்களுக்கு திருமணமாகி இரண்டு வருடங்கள் ஆகுது. குழந்தை பாக்கியமானது தள்ளி போய்கிட்டே இருக்கு. அவங்களுடைய சிஸ்டருக்கும் இதே போல இருந்து அவங்க வந்து பாபா கோயிலுக்கு போறாங்க. வாரந்தோறும் பாபா கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு அழகான ஒரு குழந்தை பிறக்குது. அதனால அவங்களுடைய அக்கா வந்து நீயும் வா நம்ம பாபா கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி, உனக்கும் குழந்தை வரமான தள்ளி போய்கிட்டே இருக்குல்ல, நீ வாரந்தோறும் பாபா கோயிலுக்கு போ, கண்டிப்பா பாபா வந்து உனக்கு குழந்தை பாக்கியம் தருவாரு, அவரோட அருள் வந்து கண்டிப்பா நமக்கு இருக்கு, நீ வா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அக்கா தான் வளர்மதி சிஸ்டரை கோயிலுக்கு கூட்டு போறாங்க. கிட்டத்தட்ட வாரந்தோறும் அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற பாபா கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்காங்க. பாபா கோயிலுக்கு போக ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லயே அவங்க வந்து கன்சீவ் ஆகுறாங்க. கன்சீவ் ஆனாலும் தொடர்ந்து எட்டு மாதம் வரைக்கும் பாபா கோயிலுக்கு வியாழக்கிழமை ஆரத்திக்கு போயிடுவாங்களாம். எட்டு மாதத்துக்கு மேல வயிறு ரொம்ப பெருசா இருக்கு, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டான்னு அப்பதான் நான் போகிறத நிறுத்தினே தவிர மற்றபடி குழந்தை பிறந்ததும் எப்படா குழந்தை பிறக்கும், எப்ப நம்ம பாபா கோயிலுக்கு போவோன்ற ஆர்வத்தோட நான் வந்து காத்துக்கிட்டு இருந்தேன். பாபா கோயிலுக்கு போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்னோட கர்மா கொஞ்சம் குறைஞ்சு எனக்கு குழந்தை பாக்கியம் எனக்கு கிடைச்சது சிஸ்டர். நல்லபடியா எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. இது எனக்கு சாய் கொடுத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம், என் வரம், எனக்கு மகள் அப்படின்னு சொன்னாங்க. இவங்களுடைய சிஸ்டர் தான் பாபா கோயிலுக்கு கூட்டு போனாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அவங்க தான் சொல்றாங்க, மறைமலர் நகர்ல இருக்கக்கூடிய தான் தோன்றி சாய்பாபா கோயிலுக்கு போகலாம், அங்க ரொம்ப விசேஷமா இருக்கு, அந்த பாபா கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம், வா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிடுறாங்க. இவங்களுக்கு இவங்க வீட்டுல இருந்து அந்த கோவிலுக்கு போயிட்டு வரவே ஒரு நாள் ஆயிடுமா. காலையில போனாங்கன்னா நைட்டு ஒரு ஏழு எட்டு மணி ஆயிடுமா. இருந்தாலும் பாபா மேல இருக்கிற ஒரு ஆசையில நம்ம அந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி எப்படி இருந்தாலும் கஷ்டம், மாசத்துல ஒரு முறை ரெண்டு முறையாவது அந்த பாபா கோயிலுக்கு இவங்க போயிட்டு வந்துருவாங்க. அப்ப நடந்த ஒரு நிகழ்வு தான் இது. குழந்தை வந்து பாத்தீங்கன்னா நாலாவது படிக்கிற வயசு, கிட்டத்தட்ட ஒரு ஏழு வயசுன்னு வச்சுக்கோங்களேன். காலையில ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு இவங்க கோயிலுக்கு கிளம்பிடுறாங்க. குழந்தை ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டா பாத்துக்கிறதுக்கு அக்கம் பக்கம் ஆளுங்க இவங்க தெரிஞ்சவங்க எல்லாரும் இருக்கான்ற தைரியத்துல இவங்க என்ன பண்றாங்க, கோயிலுக்கு போறாங்க. மறைமலை நகர் கோயிலுக்கு போயிடுறாங்க. காலையில போயிட்டு கிட்டத்தட்ட வர்றதுக்கு ஏழு எட்டு மணி ஆயிடுது. குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தவ விளையாடிட்டு இருந்திருக்கா. எப் விளையாடிட்டு இருந்த குழந்தை ஏதோ ஒரு கண்ணாடி துகள் வந்து உடஞ்சிருக்கு போல. உடஞ்ச துகள் வந்து இந்த இடத்துல கட்டாயிருக்கு. இந்த இடத்துல வந்து கட்டாயிருக்கு. ஆனா குழந்தைக்கு தெரியல எப்படி கட்டாச்சு என்னன்னு ஒன்றும் வழியே ஒன்றுமே தெரியல பாப்பாக்கு. ஆனால் நிறைய ப்ளீடிங், நிறைய ரத்தம் வந்து போக ஆரம்பிச்சிருக்கு. வீட்டில் அங்கங்கன்னு ரத்தம் போக ஆரம்பிச்சிருக்கு. எதாச்சும் குழந்தைய பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க உறவினர்கள் உள்ளே வந்து பார்த்ததும் ரொம்ப பயந்து போயிருக்காங்க. என்னடா இது இந்த அளவுக்கு அடிபட்டு இவ்வளோ ரத்தம் போது குழந்தை எதுவும் அழவே இல்லை, அவ பாட்டுக்கு தானாக விளையாடிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பயந்து போயிட்டு குழந்தைய தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. அங்கே போனால் கிட்டத்தட்ட ஒரு நாலு தையல் கிட்ட, இந்த இடம்னா பார்த்துக்கோங்க, நாலு தையல் கிட்ட போட்டு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இது வரைக்கும் இந்த சிஸ்டருக்கு வந்து ஃபோன் பண்ணி எதுவுமே சொல்லலை. இவங்க வந்து கோயிலுக்கு போயிட்டு ரிட்டன் வந்துகிட்டு இருக்காங்க. வந்து பார்த்தது ரொம்ப அதிர்ச்சி. குழந்தைக்கு இங்கே பேண்டேஜ்லாம் போட்டிருக்காங்க. என்ன என்னன்னு இவங்க பதறி அடிச்சுட்டு போய் இவங்க கேட்குறாங்க. இப்படி என்ன ஆச்சுன்னே தெரியல. குழந்தைக்கு வந்து இங்கே இந்த இடத்துல அடிபட்டு அவளுக்கே அடிபட்டதே தெரியல, ரத்தம் போனது கூட தெரியல, நாங்கள் தான் வந்து உடனே பார்த்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிட்டு வந்தோம் அப்படின்னு அவங்க சொல்ல, இவங்க இவங்களுக்கு மனசே சரியில்லை.
இவங்க நீங்கள் தான் பாப்பா என் குழந்தைய காப்பாத்துனீங்கன்னு இவங்க சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அந்த குழந்தை வந்து என்ன சொல்லுதுன்னா, அம்மா எனக்கு வலிக்கவே இல்லைம்மா, நீ அழாதம்மா, எனக்கு வலிக்கலம்மா அப்படின்னு அந்த குழந்தை வந்து சொல்லியிருக்கு. இது இந்த சம்பவத்தை அந்த சிஸ்டர் சொல்லும்போது எனக்கு என் பையனுக்கு நடந்த நிகழ்வு தான் தோணுச்சு. இதே போல தான் அவனுக்கும் இந்த இடத்துல அடிபடும் போது அவன் சொன்ன வார்த்தையும் இதுதான், எனக்கு வலிக்கலம்மா, எனக்கு கஷ்டப்படாத, நான் ஓம் சாய்ராம் சொன்னேன் அப்படின்னால. குழந்தைங்களுக்கு அடிபடுறது அப்படின்றது ஒன்று, நடக்கணுன்றது நடக்க தான் போகுது. ஆனால் இந்த இடத்துல அடிபட்டிருக்குன்னா எவ்வளோ பெரிய ஒரு ஆபத்தான ஒரு இடம் இல்லையா அது. அடிபட்டிருக்கு, நாலு தையல் போடுற அளவுக்கு அடிபட்டிருக்குன்னும் போது ஒரு விபரீதத்தை பாபா தடுத்திருக்காருன்னு பாருங்க. என் கூடவே இருந்திருக்காரு, நீ என்னை நம்பி என் கோவிலுக்கு வந்திருக்கிற, என்னை பார்க்க வந்திருக்கிற, உன்னுடைய வீட்டில் ஒரு கஷ்டத்தை நான் உனக்கு எப்படி கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி அவர் கூடவே இருந்து பார்த்துருக்காரு. ஆனால் ஒரு சிலர் நினைக்கலாம் அந்த அடிபடாமலே இருந்து பார்த்துருக்கலாமே அப்படின்னு. அப்படி கிடையாது, படணும்னு இருக்கிறத நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. யார் நினைச்சாலும் அதை எதுவுமே தடுக்க முடியாது. அதோட வலியை வீரியத்தை வேணா வேணா நம்ம தடுக்க முடியுமே தவிர கடவுளால் நடக்கணுன்றது நடந்து தான் தீரும்ன்ற மாதிரி அந்த குழந்தை வந்து நாலு தையல் போட்டிருக்கு, இவ்வளோ ரத்தம் போயிருக்கு, ஒரு குழந்தை வலி தெரியாமல் இருக்குன்றதே கடவுள் சித்தமாக இருக்கு இல்லைங்க. இவங்க அதுலேருந்து பாபாவை நெருக்கமாக பிடிச்சிட்டாங்க. எப்பவுமே எதுனாலுமே இவங்களுக்கு பாபா பாபா மட்டும்தான். அப்படி இருக்கும்போது ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னா, அவருடைய அப்பா வந்து திடீர்னு தவறுற மாதிரி ஆயிடுது. அவங்க அப்பான்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப உயிர். இருக்கிற அந்த கொஞ்சம் சில நாட்கள்ல தான் தெரியுது அவருக்கு வந்து ரொம்ப கொடுமையான நோயான கேன்சர் வந்து பாதிக்கப்பட்டிருக்குன்னு. ஆனா அது என்ன கேன்சர்னு தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே அப்பா வந்து தவறிடுறாங்க. இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு அப்பா போயிட்டு வந்துட்டு இருக்கும்போதே வந்து பாபா கிட்ட வேண்டிக்கிறாங்க, எனக்கு எல்லாமே என் அப்பா தான், என் அப்பாவை எப்படியாவது காப்பாற்றி கொடுத்துருங்க எனக்கு இவங்க வந்து சிஸ்டர் வந்து வேண்டிக்கிறாங்க. ஆனா அப்பாவுக்கு வந்து மூக்குல தான் ஏதோ பிரச்சனை இருந்திருக்கு, சளி பிடிச்சிருக்குன்னு சொல்லி ரொம்ப நாளா கவனிக்காம விட்டதுனால நம்ம விட்ட விளைவு தான் வந்து பாத்தீங்கன்னா கேன்சர் ரொம்ப வந்து ஃபோர்த் ஸ்டேஜை வந்து தாண்டி இருக்கு. அப்பா இதுதான் பிரச்சனைன்னு தெரியறதுக்குள்ளவே அப்பா வந்து தவறிடுறாங்க. ஆனா இதுல ஒரு விஷயம் சிஸ்டர் சொன்னதை கேட்டு நான் ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டேன். அவங்க அப்பா வந்து தீவிரமான சிவன் பக்தரா. அவங்க அப்பாவுக்கு வந்து ஒரு சில நேரங்கள்ல வந்து குடிக்கிற பழக்கம் உண்டாம். ஆனா அவர் வந்து மாதந்தோறும் வந்து திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போயிட்டு வருவாராம். கிரிவலம் போக போக அவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல, குடிக்கிறதை நிறுத்திட்டாராம். என்னப்பா என்ன ஆச்சு, நீ திடீர்னு குடிக்கிறதெல்லாம் நிறுத்திட்ட, திடீர்னு திடீர்னு நிறுத்தக்கூடாதுப்பா, கொஞ்சம் கொஞ்சமாக தான் விடணும், திடீர்னு நிறுத்தினாலும் அது எதனா ஒரு பிரச்சனையை கொண்டு போய் விடும்பா அப்படின்னு எல்லாரும் சொல்லி கேட்கும்போது அவர் ஒரு வார்த்தை சொன்னாராம். என்ன தெரியுமா, என் உள்ளத்துல சிவன் இருக்கிறாரு, நான் குடிச்சேன் அப்படின்னா அதால அவர் அபிஷேகம் செய்யற மாதிரி இருக்கும், அதனால வந்து நான் செத்தாலும் பரவாயில்ல, நான் குடிக்கிறத நிறுத்திடுவேன், என் உள்ள என் சிவன் இருக்கும்போது நான் எப்படி குடிப்பேன் அப்படின்னு அவர் ஒரு வார்த்தை சொன்னாராம். இந்த வார்த்தையை அந்த சிஸ்டர் சொல்லும்போது ஒரு நிமிஷம் நான் வந்து இவ்வளோ நல்ல மனிதர் ஏன் சிவகதி அடைஞ்சாரு அப்படின்றத நான் அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா அவர் அந்த வார்த்தையை சொல்லும் போதே சிவனடியை சேர்ந்துட்டாரு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். தன்னுள்ள சிவன் வந்துட்டாருன்னு சொல்றாருல, அப்பவே முடிஞ்சிருச்சு நம்ம இந்த உலகத்தை விட்டு போக போறோம்னு. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு கடவுளை நேசிக்கிறோன்னும் போது நம்ம மனசுல ஆழ் மனசுல நம்ம நேசிக்கிற கடவுளை வச்சுட்டோம்னு வைங்களேன், எந்த ஒரு கெட்டதையும் நமக்கு நினைக்கவே மனசு வராது.
கெட்டதை நினச்சிக்கிட்டு புறம் பேசிக்கிட்டு பொய் சொல்லிக்கிட்டு இருந்தால் தான் அந்த பூலோகத்தில் வாழறதுக்கு நம்ம தகுதி. நல்லதையே நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் இருக்கோம் அப்படின்போது நம்மளுடைய ஆத்மாவானது சீக்கிரமாக இறைவனிடத்துல சேரும். என்னவா அப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஒரு நாள் பிறந்தா ஒரு நாள் இறந்து தானேங்க ஆகணும். ஆனால் ஆனால் இந்த மாதிரி ஒரு ஆத்மாவா இறைவனடியில் போய் சேர்றதுல பெரிய பாக்கியம் கொடுப்பனம் இல்லையா? ஆனால் அப்பா வந்து தவறுனதும் சிஸ்டருக்கு ஏற்றுக்கவே முடியல. நான் வந்து உங்ககிட்ட வேண்டிக்கிட்டேன்ல பாபா, நீங்கள் ஏன் பாபா என் அப்பாவை காப்பாற்றலை அப்படின்னு சொல்லி பாபா மேலே இவங்களுக்கு ஒரு சின்ன வருத்தமும் கோபமும் கூட. நேற்றுக்கு அவங்க சொல்லும் போது நான் சொன்னேன், சிஸ்டர் இதில் நீங்கள் கோவப்படவோ வருத்தப்படவோ எதுவுமே இல்லை. நீங்கள் வந்து உங்களுக்கு அப்பாவுக்கு அப்பாவா பாபா எப்போவுமே உங்கள் கூட இருக்கிறாரு, அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க சிஸ்டர் அப்படின்னு. பாபாவை வணங்கிட்டு இருக்கிற இவங்க எப்படி திடீர்னு வராகி அம்மனை வணங்க ஆரம்பிச்சாங்க, அது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், கேளுங்க. அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தைன்னு சொன்னல, பெண் குழந்தை அப்படின்னா அடுத்தது என்ன தோணும்? ஒரு ஸ்டேஜ் அந்த வயசுக்கு வந்ததும் குழந்தை பூப்படைஞ்சிட்டாள் அப்படின்னா அது ஒரு சந்தோஷம், அது இன்னும் இரட்டிப்பு சந்தோஷத்தை கொடுக்கும் இல்லையா? ஒரு ஸ்டேஜ் அந்த வயசுக்கு வந்ததும் அந்த குழந்தையானவ பெரிய பொண்ணு ஆகலைனாலும் ஒரு பிரச்சனை. கூட நமக்கு ஒன்றும் பிரச்சனையே தெரியாது, நம்ம குழந்தை எப்பவும் சின்ன குழந்தையா தான் நம்ம பார்ப்போம். ஆனால் கூட இருக்கிறவங்க பக்கத்தில் இருக்கிறவங்களாம் என்ன உன் பொண்ணு இன்னும் பெரிய பொண்ணு ஆகலையா, இவ்வளோ பெரிய பொண்ணு ஆகிட்டாலே இன்னும் வயசு ஏறிக்கிட்டே இருக்கு, இன்னும் ஆகலையே, நீ நீ எதனா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு பார்க்குறியா இல்லையா அப்படின்னு எல்லாரும் சொல்ல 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 சிஸ்டருக்கு ஒரு அது ஒரு மன உளைச்சலாகவே வந்துருச்சு. ஆனால் ஒரு பெத்தவளாக இருந்து பார்த்து யோசிக்கும் போது தான் தெரியும், ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குமோ, அதனால தான் நம்ம குழந்தை இன்னும் பெரிய பொண்ணு ஆகலையோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நமக்குள்ளே வந்துக்கிட்டே தானே இருக்கும். நினச்சி புலம்பிக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் வந்து அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீ வந்து வராகி அம்மனை வழிபாடு செய்யுமா, வந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வரா வராகி அம்மன் பூஜை செய்யி, கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்லது நடக்கும், நீ நினைச்ச வேண்டுதல் நிறைவேறுமா அப்படின்னு அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க. ஒரு ஆசை, சரி நம்ம வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வராகி அம்மனுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணுவோம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணிட்டாங்க. வீட்டில் வந்து கணவர்கிட்டையும் சொல்கிறாங்க. அவர் வந்து உன் இஷ்டம், நீ என்ன செய்யறியோ செய் அப்படின்னு ஒரே வார்த்தையில அவர் முடிச்சிட்டாரு. இவங்க வந்து வராகி அம்மன் பூஜை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இவங்ககிட்ட ஒரு சிலையும் கிடையாது, படம் எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு அகல் விளக்கை மட்டும் ஏற்றி வச்சு வராகி அம்மன் வழிபாடு செய்கிறாங்க. மூணு மணி ஆனால் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு வாசல்ல கோலம் போட்டு நாலு மணிக்கெல்லாம் வராகி அம்மனுக்கு தீபம் ஏற்றிடுவாங்களாம். எந்திரிச்சு பூஜை செய்யணும்னு நினைப்போம், ஆனால் எந்திரிக்கவே முடியாது. ஆனால் மனசுல ஒரு வைராகியமோ ஒரு வேண்டுதலும் வச்சுட்டோம் அப்படின்னு வைங்களேன், எங்கேருந்து தான் அந்த முழிப்பு வரும்னே தெரியாது தெரியாது டான்னு மூணு மணியெல்லாம் எந்திரிச்சு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவாங்களாம். வராகி அம்மன் பூஜையை இவங்க சில நாட்கள் செய்யும் போதே அம்மா நிறைய தடவை வந்து காட்சி கொடுத்துருக்குறா. அப்போ ஒரு முறை வந்து இவங்க போட்டோ எடுக்கணும்னு போகும்போது அவங்க கணவர் ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னாராம், பூஜை என்ன வேணாலும் நீ பண்ணிக்கோ, இந்த போட்டோ எடுக்கிற வேலை வச்சுக்காத அப்படின்னு அவங்க கணவர் சொல்லிட்டாராம். அதுல இருந்து அவங்க வந்து எத்தனையோ முறை அம்மா எனக்கு வந்து காட்சி கொடுத்துருக்கா, தீப சுடர்ல என்கிட்ட பேசுவாங்க என் தாய் அப்படின்னாங்க. ஆமாங்க, உண்மையிலே வராகி அம்மன் வந்து பேசும் தெய்வம். எல்லாரோட வீட்லேயும் படம் இருக்கணும் சிலை இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. அது வராகி அம்மன் மட்டும் கிடையாது, எந்த தெய்வமா இருந்தாலும் சரி, நீங்க ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சு நீங்கள் ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சு நீங்கள் கூப்பிட்டு பாருங்க, அது எந்த தெய்வமாக இருந்தாலும் வந்து தீபத்தில் காட்சி கொடுப்பாங்க. இது சத்தியமான உண்மை. இவங்க இவங்க நாற்பத்தி எட்டு நாள் பூஜை முறையை ரொம்ப நிறைவாக முடிக்கிறாங்க. நாற்பத்தி எட்டாவது நாள் வந்து எதாச்சும் கடைக்கு போகிறாங்க. தேவை பூஜைக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வரலான்னு போகும்போது இத்தனை நாள் கடைக்கு போனால் கண்ணில் படாதான், ஆனால் அன்னைக்கு மட்டும் வராகி அம்மன் ஃபோட்டோ வந்து கண்ணில் பட்டிருக்கு. அதுவும் வராகி அம்மன் ஃபோட்டோ, லலிதாம்பிகை ஃபோட்டோ, அப்புறம் வந்து அதுக்கப்புறம் வெள்ளை இருக்கு விநாயகர், இந்த மூணுமே வந்து அவங்க கண்ணில் அன்னைக்கு பட்டிருக்கு. என்னமோ அன்னைக்கு வாங்கணும்னு இவங்களுக்கு தோணியிருக்கு. சரின்னு வராகி அம்மன், லலிதாம்பிகை, பிள்ளையாரு மூணு பேரையும் வாங்கிட்டு வந்து அந்த நாற்பத்தி எட்டாவது நாள் பூஜையை ரொம்ப விமர்சையாக அழகாக அக்கம் பக்கம் எல்லாரையும் ஒரு அஞ்சு பேரை கூப்பிட்டு வெத்தலை பாக்கு தாம்பூலம் எல்லாமே கொடுத்து பூஜையை ரொம்ப நிறைவாக முடிச்சிருக்காங்க. இவங்க பூஜையை இன்னைக்கு செய்து முடிக்கிறாங்க. அன்னைக்கு மறுநாளே பார்த்தீங்கன்னா அவருடைய தெரிஞ்ச உறவினர் ஒருத்தவங்க வந்து, நான் வந்து ஆறு வாரம் தொடர்ந்து சிறுவாபுரி கோயிலுக்கு போக போகிறேன், நீ வா சேர்ந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. நம்ம இப்போதான் வராகி அம்மன் பூஜை முடிச்சிருக்கோம், என்ன திடீர்னு வந்து முருகர் வந்து உடனே வரா மாதிரி இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. இவங்களுக்கு சின்ன பிள்ளையிலேருந்து முருகர்னா ரொம்ப பிடிக்கும். முருகரை ஐயா ஐயான்னு தான் கூப்பிடுவாங்களாம். அவங்களுக்கு வந்து இரண்டாவது குழந்தை இல்லைன்றதுனால முருகரை தான் பிள்ளையாவே நினைப்பாங்களாம், ஐயா ஐயான்னு கூப்பிடுவேன்னு சொல்லாங்க. அவங்க வந்து என்ன ஐயா நம்மளை கூப்பிடுறாரு, வராகி அம்மன் பூஜை முடிஞ்ச கையோட என்னை பார்க்க நீ வான்னு கூப்பிடுற மாதிரி இருக்கு. ஏன்னா தனியாக போனோம் அப்படின்னா கொஞ்சம் சிரமம், கூட ஒரு ஆள் இருக்காங்க துணைக்கு அப்படின்னா போயிட்டு வந்துடலாம், வீட்லேயும் வந்து அலோவ் பண்ணுவாங்கன்றதுனால சரி வரேன்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. இவங்க ஆறு வாரமும் எந்த தடையும் இல்லாமல் நல்லபடியாக வந்து சிறுவாபுரிக்கு போயிட்டு வந்துடுறாங்க. அதில் ஒரு வாரம் மட்டும் மிஸ் ஆகுது வீட்டு தூரம்ன்றதுனால. அதை முடிச்சு அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எந்த வித தடையும் இல்லாமல் நல்லபடியாக இவங்க ஆறு வாரத்தை முடிக்கிறாங்க. அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை, அதாவது ஏழாவது வாரம் வரப்போகுது இல்லை, அதற்கு முந்தின நாள் திங்கட்கிழமை அன்னைக்கு குழந்தை பெரிய பொண்ணாயிட்டா. எவ்வளோ சந்தோஷமான விஷயம் இல்லைங்க. இவங்களோட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஏன்னா யார் யார் என்னென்னமோ காது படலாம் என்னென்னமோ பேசிட்டு இருந்தாங்க. நம்மளுடைய கஷ்டத்தை நம்ம யார்கிட்ட சொன்னோம்? தெய்வத்துக்கிட்ட சொன்னோம். அந்த தெய்வம் எதை எதை எந்தெந்த நேரத்தில் பண்ணணுன்றது அதுக்கு தெரியுன்றத மாதிரி. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, அந்த வராகி அம்மன் பூஜையை அந்த குழந்தையும் சேர்ந்து தான் செய்திருக்கு. சமஸ்கிருதம் நல்லா படிப்பாளாம், அதனால நூத்தி எட்டு போற்றியா ரொம்ப அழகா வந்து வராகி அம்மனுக்கு படிப்பாளாம். இவங்க பூஜை செய்ய குழந்தை மந்திரம் சொல்ல அப்படின்னு அந்த நாற்பத்தெட்டு நாள் பூஜையை ரொம்ப நிறைவா முடிக்கிறாங்க. ஆறு வாரம் பரிகாரமா முருகர் கோயிலுக்கும் போயிட்டு வராங்க. அதுக்கு அடுத்த வாரத்துக்குள்ள குழந்தை வந்து பெரிய பொண்ணாகிறா. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, சிஸ்டரோட பூஜை அறை பார்த்தீங்கன்னா தனியா கிடையாது, ஹாலில் வச்சுதான் வந்து பூஜை பண்ணுவாங்களாம். வரவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, திடீர்னு உன் பொண்ணு பெரிய பொண்ணாயிட்டா என்ன பண்ணுவ, பூஜை அறையை இப்படி வச்சிருக்கியே, ஏதான ஒரு ரூம் மாதிரி ஒரு செல்ஃப் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம்லன்னு சொல்லிட்டு போவாங்களாம். அதனால இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கபோர்டு ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த கபோர்டு வந்து பூஜை அறையில நல்ல நாள் பார்த்து பூஜை பாத்திரங்களெல்லாம் கரெக்டாக செட் பண்ணி வச்சு ரெண்டாவது நாள் தான் பாப்பா வந்து இந்த மாதிரி ஆயிருக்கா. எல்லாமே சொல்லி வச்ச மாதிரி கரெக்டாக அடுத்தடுத்து என்ன பண்ணணுன்றத மாதிரி சொல்லி வச்ச மாதிரி ந நடந்து போகுது, நல்ல விஷயங்களா தேடி நம்மளை வந்துக்கிட்டே இருக்குன்னா நாம செய்யக்கூடிய இந்த மாதிரி பூஜை முறைகளானது நம்மளுடைய தடைகள் எல்லாம் தவிடுபொடியாக்க இவங்க மாதிரி பூஜைகளை இவங்க தொடர்ந்து அடுத்து அடுத்து நம்ம செய்ய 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 நம்ம வீட்டில் நல்ல நிகழ்ச்சிகள் சுப நிகழ்ச்சிகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். சத்குருவை நம்ம வணங்கணும் அப்படின்னா அடுத்தது நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணணும், நம்ம எதை நோக்கி நம்ம போகணுன்றத அவர் அழகாக வழிகாட்டுவார். பாபாவை நம்ம வணங்கினாலே வராகி அம்மனையும் வணங்க சொல்வார், முருகரையும் வணங்க சொல்வார். இது நிறைய பேரோட வாழ்க்கையில நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மையும் அறியாம பார்த்தீங்கன்னா வராகி அம்மனை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருவோம். நம்ம எப்படி வராகி அம்மனை திடீர்னு வழிபாடு செய்தோம் அப்படின்னு நமக்கே வந்து தெரியாது. அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு தெய்வங்களா வந்து இணைச்சிருவார் பாபா. அப்படி ஒரு நிகழ்வாக தான் இந்த வளர்மை சிஸ்டருக்கு நடந்திருக்கு. இன்றைய வீடியோ பதிவு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இது போல போல உங்களுடைய வாழ்க்கையிலும் பாபா, முருகர், சிவன், வராகி அம்மன்னு நிறைய அற்புதங்கள் உங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கையில நடந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனல்ல வந்து ஒளிபரப்பு செய்யலாம். என்னுடைய நம்பரை முதல் கமெண்ட்ல பின் பண்றேன். உங்களுடைய அற்புத அதிசயங்கள் சொல்லணும்னு நினைக்கிறவங்க எனக்கு கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்க. இன்றைய வீடியோ பதிவு முழுமையா பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.